இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடும் காய்ச்சலால் சிரமப்பட்டு கொண்டிருந்த போது நான் அவர்களிடம் சென்று அவர்களை என் கையால் தொட்டு, அல்லாஹ்வின் தூதரே, தாங்கள் கடும் காய்ச்சலால் சிரமப்படுகின்றீர்களே என்று கேட்டேன். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், ஆமாம், உங்களில் இருவர் காய்ச்சலால் அடையும் துன்பத்தை போன்று நான் ஒருவனை அடைகின்றேன் என்று கூறினார்கள். அப்போது நான், இந்த துன்பத்தின் மூலம் தங்களுக்கு இரு மடங்கு நன்மைகள் கிடைக்கும் என்பதா இதற்கு காரணம் யா ரசூலல்லாஹ் என்று கேட்டேன். அந்த வேளையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆம் என்று கூறிவிட்டு பிறகு, ஒரு முஸ்லிமுக்கு ஏற்படும் நோயாயினும் அது அல்லாத வேறு துன்பமாயினும் அதற்கு ஈடாக மரம் தன் இலைகளை உதிர்த்து விடுவதைப் போன்று அவருடைய பாவங்களை அல்லாஹ் உதிர்க்காமல் விடுவதில்லை என்று கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி 5647.